Hi hello friends, welcome. இன்றைக்கி நம்ம வந்து குருமா பார்க்கலாம். காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு நேற்று நான் நெய் காய்ச்சிருந்தேன். அந்த நெய் காய்ச்சின பாத்திரத்திலே செய்யலாம். அதில் முருங்கைக்கீரை போட்டு காய்ச்சிருந்தேன். இந்த குருமா அதோடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் காலிஃப்ளவரை ஒரு உப்பு போட்ட தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கலாம். விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸ் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி போட்டுக்கோங்க. நேற்று நெய் காய்ச்சின வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த பாத்திரத்திலே தான் செய்கிறேன். ஆயிலெலாம் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. அதில் இருக்கிற நெய் கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆகும், அதிலே வச்சு செஞ்சிடலாம். அதில் தான் காய்ச்சினேன் நேற்றுக்கு. ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து முருங்கைக்கீரையும் அந்த பாலாடை மீன் தான் அதில் இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டிருக்கேன் அதில். அதோட ஒரு ஆனியன் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வந்து ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ போதும், லைட்டாக வதங்கினா போதும். ஆயிலெலாம் ஊற்ற வேண்டாம் அதுக்கு. இதில் இருக்கிறதே போதும். நெய், ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு நம்ம வந்து தேங்காய், முந்திரி, இஞ்சி பூண்டு அரைக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. அதோட காலிஃப்ளவரும் ஒரு கைப்பிடி பட்டாணியும் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் உப்பு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து செய்யுங்க. ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதா இருந்தால். தனியாக வேக வச்சுடுறீங்கன்னா உப்பு தண்ணியில் போட வேணாம், தனியாக உப்பு போட்டு வேக வச்சிடலாம். இது நான் உப்பு தண்ணியில் போட்டனால அப்படியே போட்டுக்கிறேன். கொஞ்சம் பட்டாணியும் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசாலாலாம் எதுவும் வேண்டாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்கட்டும். அது இது கொதிக்கட்டும். நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் அரைக்கிறதுக்கு. ஒரு 2 கைப்பிடி தேங்காய் போட்டுக்கோங்க.
அதோட 2 பல் பூண்டு, பெரிய பல், சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 4 பல் சின்னதாக போட்டுக்கோங்க. ஒரு 2 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஒரு 10 முந்திரி. முந்திரி இல்லைன்னா பரவாயில்ல, உடச்ச கடலை போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதிச்சிருச்சு, இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உப்பெல்லாம் போட்டாச்சு. ஸோ அது ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். ரொம்ப விசில் விட வேண்டாம், காலிஃப்ளவரில் ஃப்ரெஷ் பட்டாணி தான், அதனால் 2 விசில் மட்டும் போதும். ரெடி ஆயிடுச்சு பாரு, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்ல வாசனை, அந்த நெய்யோட வாசனை, அந்த முருங்கைக்கீரையோட வாசனை சூப்பராக வருது. சப்பாத்தி பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கணும் கூட தொட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தாளிக்கும் போது கூட முருங்கைக்கீரை நெய்யில் போட்டு தாளித்து நீங்கள் குருமா செய்யலாம், நல்லாயிருக்கும். Okay friends, thank you.